Dry fruit juice ஊற வச்சுருக்கேன். அஞ்சு மணி நேரம் ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதாம் ரெண்டு பேர் குடிக்கிற அளவு பாதாம் ஆறு, பேரிச்சம்பழம் பத்து, அத்திப்பழம் ரெண்டு, முந்திரி ஆறு, கருப்பு திராட்சை ஒரு இருபது, வால்நட் ஒரு நாலு, இதெல்லாம் போட்டு ஊற வச்சுக்கோங்க ஒட்டுக்கா. நான் வந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஒட்டுக்கா மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டுக்கோங்க. இது குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி, ரத்தம் நல்லா ஊறும். ஒட்டுக்கா போட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க, மூடி போட்டுக்கோங்க. அரைச்சிக்கலாம், நல்லா அரைச்சிக்கோங்க. பால் வந்து தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், not necessary. தண்ணியோடு ஊற்றிக்கலாம். அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து எடுத்து மூடி கழட்டிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு டம்ளரில் ஊற்றி குடிங்க. நான் வந்து ரெண்டு பேர் குடிக்கிற அளவு தான் நான் சொன்னேன் இன்றைக்கி. டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு எதுவுமே குடிக்காமல் இதை நைட்டே ஊற வச்சுட்டு இதை காலையில் எந்திரிச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியான ஒரு ஜூஸ்.